சொல்லப்போற இந்த ஒரு 5 விஷயத்த மட்டும் வெளிய யார்ட்டயுமே சொல்லிறாதீங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலியில நடக்கிறது நமக்குள்ளே இருக்கட்டும். நான் சொல்ல போற இந்த 5 விஷயத்த வெளிய ஷேர் பண்ணீங்க அப்படின்னா, நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறையும். நம்ம மேல இருக்க மரியாதை மத்தவங்களுக்கு குறையும். ஸோ அதனால நான் சொல்ற ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. பெண்கள் அப்படின்னாவே ரொம்பவுமே கான்ஃபிடென்ட்டானவங்க, போல்டானவங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. எப்பவுமே ஆண்கள் பலசாலியா இருந்தாலும் பெண்கள் வந்து புத்திசாலியா இருப்பாங்க. ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறதே ஒரு பெண்ணு தான். அதான் அப்பவே சொல்லுவாங்க, ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு குடும்பத்தை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபேமிலியில வந்து சண்டை நடக்குது அப்படின்னா, தயவு செஞ்சு வெளியே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. இப்போ சண்டை நடந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, வெளிய யார்ட்டையும் சொன்னா நம்ம கொஞ்சம் மனசு நல்லா இருக்கும், திருப்தியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுங்க. அதாவது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு சந்தோஷமா இருக்கட்டுங்க, சோகமா இருக்கட்டும், நம்ம வந்து உடனே எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைப்போம். அதாவது வந்து நம்ம சந்தோஷமா இருந்தா உடனே அவ்வளோ ஹாப்பி வந்து வெளிப்படுத்திடுவோம். இதே சோகமா இருந்தாலும் அப்படிதான். நம்மளோட சோகத்தை வந்து வெளியே காட்டணும், மற்றவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா அதுதான் பெண்களோட குணமும் கூட அதுதான். எவ்வளவுதான் மனசுல வந்து வச்சுக்கிட்டாலும் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகட்டுங்க, நம்மள்ட்ட க்ளோஸா இருக்கவங்க, ஏண்டி என்னடி ஆச்சு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை கேட்டா போதுங்க, நம்ம மனசுல உள்ளது எல்லாமே வந்து கொட்டி தீத்துருவோம். ஸோ ஒரு அந்த மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்க. நீங்க வந்து அவங்கள்ட்ட மட்டும் உங்களோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது தெரியாத மூணாவது நபர், தெரியாதவங்கள்ட்டெல்லாம் போய் நம்மளோட கஷ்டம், நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் சொன்னீங்க அப்படின்னா நாளைக்கு அதுவே நமக்கு ஆப்போசிட்டா வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஃபேமிலியில என்ன நடந்தாலும் நமக்குள்ளே வச்சுக்கணும். அதை வந்து வெளியே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அதுதான் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை வருது அப்படின்னா அவங்களோட பெத்தவங்கள்ட்டயும் நம்ம சொல்லக்கூடாது, நம்மளோட பெத்தவங்கள்ட்டையும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து ஹஸ்பண்டை கூட்டிட்டு போறோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து என்ன தோணும் அப்படின்னா, அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானே, அவ அப்படி பேசினா, இவன் இப்படி பேசினா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே தோணும். ஸோ அதனாலதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியே ஷேர் பண்ணக்கூடாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல ஹஸ்பண்டோட வருமானங்க, சரிங்களா? ஹஸ்பண்ட் வந்து தொழில் பண்ணாலும் சரி, இல்ல சேலரி பேஸ்ல போனாலும் சரி, அவங்களோட வருமானத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு வெளியே சொல்லவே கூடாது. இப்போ ஹஸ்பண்ட் வந்து 20,000 வாங்குறாங்கன்னா சம்பளம் 10,000ன்னு சொல்லுங்க. 10,000 வாங்கினா 5,000ன்னு சொல்லுங்க. ஏன்னா உலகத்திலேயே இருக்கிற திருஷ்டியில அந்த கண் திருஷ்டி வந்து ரொம்பவுமே பொல்லாதது. அடுத்தவங்க கண்ணு வந்து நம்மளை அழிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து கண் திருஷ்டி படும். முன்னாடி காலத்துல எல்லாம் எப்படின்னு தெரியல, ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல ரொம்பவுமே ஒரு சுயநலமான உலகம். நமக்கு இருந்தா போதும், மத்தவங்க எப்படி போனா என்ன அப்படின்னு நினைக்கிற காலகட்டத்துல தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஹஸ்பண்டோட சம்பளம் எவ்வளோ இருந்தாலும் சரி வெளியே சொல்லாதீங்க. அடுத்து வந்து உங்களோட சம்பளம் வந்து எவ்வளோ இருந்தாலும் சரி, அதையும் வந்து தயவு செஞ்சு வெளியே சொல்லிடாதீங்க. எல்லாமே வந்து பர்சனலாவே இருக்கட்டும்.
மூணாவது என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஒரு வீடு வாங்க போறீங்க, இல்ல கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம், இல்லையா நம்ம சின்னதாக ஒரு பொருள் வாங்குறோம்னு கூட வெளியே தயவு செஞ்சு சொல்ல வேணாம். அதை வாங்கினதுக்கு அப்புறம் வந்து சொல்லிக்கலாம், இது எப்படி இருக்கு அப்படின்னு கூட கேட்டுக்கலாம். ஆனா வாங்குறதுக்கு முன்னாடியே சொன்னோம் அப்படின்னா மத்தவங்க கண் வச்சு அதை ஒரு வழி இல்லாம பண்ணிடுவாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், எந்த ஒரு விஷயமாகட்டும், எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாகட்டுங்க, வெளியே வந்து சொல்லவே வேணாம்.
அடுத்த ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரகசியங்கள் எப்பவுமே ரகசியங்களாகவே இருந்துட்டு போட்டுங்க.
அதை செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க முன்னாடி சொல்லிக்கலாம்.
நம்ம பொண்ணுங்கள்ட்ட உள்ள பழக்கமே அதுதான். என்ன அப்படின்னா, நம்மளால வந்து மனசுல ஒரு சில விஷயத்த வந்து மறைச்சே வச்சுக்க முடியாதுங்க.
ஒரு வந்து இடம் வாங்க போறோம் அப்படின்னா இடம் வாங்கிட்டு அதுல வீட்டை கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சொந்த பந்தத்தை சொல்லிக்கலாம்.
நீங்க யோசிக்கலாம், வீடியோ பார்க்குறவங்க யோசிக்கலாம், என்கிட்ட எத்தனையோ ரகசியம் சொல்லியிருக்கிறாங்க, நானும் மனசுல தானமா வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு யோசிக்கலாம்.
அதுக்கு முன்னாடியே சொன்னோம் அப்படின்னா கண் திருஷ்டி ரொம்பவுமே பொல்லாதது.
அது கிடையாது.
யார் என்ன ரகசியம் சொன்னாலும் அதை நமக்குள்ளே வச்சுக்கலாம், அது வெளியே வந்து போய் ஷேர் பண்ண வேணாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பழைய நினைவுகள், பழைய ஃப்ளாஷ்பேக்லாம் வந்து எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ண வேணாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ நல்லா பேசி பழகி சிரிச்சிட்டு இருக்கவங்க தான் நாளைக்கு ஏதாவது நமக்கு ஒரு ஆப்போசிட் சூழ்நிலை அவங்க வரும்போது அவங்க வந்து நம்மளோட மைனஸ் பாயிண்ட் வந்து அவங்க கரெக்டாக கேப்சர் பண்ணி வச்சு அதை வந்து அதை பேசி நம்ம டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ வந்து இப்போ ஒருத்தவங்க நம்மள்ட்ட வந்து பழகுறாங்க, பொண்ணாகட்டுங்க பையனாகட்டுங்க, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற நேம்ல நம்மள்ட்ட பழகுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து நம்மளோட ஓல்டு வந்து எல்லாமே சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. பேசுறாங்களா பேசிட்டு போகட்டுங்க, அவ்வளவுதான், அதோட வந்து நிறுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்க பாத்தீங்களா, அதாவது வந்து இவங்கள்ட்ட நான் என்ன சொன்னாலும் நம்பிக்கையா இருப்பாங்க, இவங்கள்ட்ட சொல்ற விஷயம் வந்து வெளியே போகாது அப்படின்னு நமக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்க எது வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த புதுசா வர்ற மெம்பர்ஸ்ட்ட வந்து அவ்வளோ சீக்கிரத்துல நம்ம வந்து அட்டாச் ஆயிருவோம். அட்டாச் ஆனாலும் அந்த ஒரு ரகசியம்லாம் எதுவும் சொல்ல வேணாம். அதுதான் வந்து நான் சொல்றதுங்க. அடுத்து இப்ப குடும்பத்துல வந்து எவ்வளோ விஷயம் வந்து நடக்குங்க, நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், எங்க மாமியார் இப்படி அப்படி, மாமியார் அப்படி அப்படின்லாம் எதுவும் வெளியே சொல்ல வேணாம். ஒரு குடும்பம்னாவே அதுல சண்டைகள் கண்டிப்பா வருங்க, பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். பிரச்சனை வராத குடும்பம் வந்து எதுவுமே கிடையாது. அவங்க மாமனார் மாமியார் பத்தி வெளியே சொல்ல வேணாம். நாத்தனார் நாத்தனாரு, மாமனாரு, அதுக்கப்புறம் வந்து மச்சனாரு, கொழுந்தன் கொழுந்தியா, சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லி யாரையும் பத்தி யாரையும் வந்து வெளியே ஷேர் பண்ண வேணாம். இப்போ வந்து அவங்க அப்படி அப்படின்னு தெரிஞ்சுன்னா உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அதை வந்து வெளியே வந்து சொல்ல வேணாம். ஏன்னா அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. அடுத்து ஃபிஃப்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னே வந்து யார்ட்டையுமே சொல்ல வேணாங்க. ஏன்னா அதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸ் தான். அடுத்து நம்ம இப்ப சொல்லிட்டோம் அப்படின்னா, ஈ அவ பாரு அதை பண்ண போறாளாமா, அதை வாங்க போறாளாமா, அதை செய்ய போறாளாமா அப்படின்னு கண்ணு வச்சுட்டா நம்மளோட டோட்டல் இது முடிஞ்சுங்க. ரெண்டாவது, வெளியே வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரிலாம் வந்து காட்டிக்க வேணாம். சந்தோஷமா இருக்கிறோம், ஆனா வந்து ஒரு பொய்யா போலியா அந்த மாதிரிலாம் வந்து நடிச்சிட்டு இருக்கோம். நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி வந்து நடந்துக்கலாம். எப்பவுமே பெண்கள் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு போல்டானவங்க, ஒரு சுறுசுறுப்பானவங்க, ஒரு நேர்மையாக இருக்கிறவங்க அப்படின்னாவே சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அப்படின்னா, யார் எது சொன்னாலும் உடனே வந்து அப்செட் ஆகிட்டு டிமோட்டிவ் ஆகிட்டு உட்கார வேணாம். நம்ம லைஃப் வந்து நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நமக்காக வந்து நம்ம கூட வந்து யாருமே கடைசி வரைக்கும் வரப்போறது இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ அதை ஃப்ரீடமாக பண்ணுங்க. ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து கேட்டு பண்ணுங்க. எதா இருந்தாலுமே வந்து அவங்கள்ட்ட நீங்க ஓப்பனா இருந்துட்டீங்க அப்படின்னா அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ கேர்ள்ஸ் வந்து எதுக்குமே வந்து பயப்பட தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயா நல்லா ஜாலியா இருந்துட்டு போகலாம். வாழ்றது ஒரு வாழ்க்கை. ஸோ பிடிச்ச மாதிரி வாழலாம். பாய்.